ஆன்மீக ஆலய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமானின் திருவுருவத்தில் உள்ள ஒவ்வொரு அம்சமும் ஆழமான தத்துவங்களை உணர்த்துகின்றன. அவற்றை காண்போம். முதலில் சிவபெருமானின் சடைமுடி. அவரது சடைமுடியில் ganga நதி தாங்கப்பட்டுள்ளது. இது அவரது கருணையையும் உலகை காக்கும் தியாகத்தையும் குறிக்கிறது. மேலும் அவரது சடைமுடியில் பிறைச்சந்திரன் சூடியிருப்பது காலத்தை வென்ற நிலையையும் மனதை அடக்கிய யோக நிலையையும் உணர்த்துகிறது. அடுத்து கழுத்தில் பாம்பு, நாகம் அணிந்திருப்பது. பார்வதி தேவி அவரது கழுத்தை பிடித்து விஷம் உள்ளே செல்லாமல் தடுத்தார். இதனால் அவரது கழுத்து நீல நிறமாக மாறியது. விஷத்தின் உஷ்ணத்தை தணிக்கவும் உலகின் தீய சக்திகளை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் என்பதையும் இது குறிக்கிறது. சிவபெருமான் புலித்தோலை ஆடையாக அணிந்திருப்பது புலி அகங்காரம் மற்றும் ஆசையின் அடையாளமாக கருதப்படுகிறது. புலித்தோலை அணிவதன் மூலம் சிவபெருமான் அகங்காரத்தையும் ஆசைகளையும் வென்றவர் என்பதையும் உலகப் பற்றற்ற துறவு நிலையையும் உணர்த்துகிறார். சில சிற்பங்களில் சிவபெருமான் பூணூல் அணிந்திருப்பார். இது அவர் வேதங்களையும் யாகங்களையும் காப்பவர் என்பதன் குறியீடாக அமைகிறது. இறுதியாக அவர் துணி அணியாமல் இருப்பது, புலித்தோலை மட்டுமே அணிந்திருப்பது. இது சிவபெருமான் உலக இன்பங்கள் மீதும் ஆடை ஆபரணங்கள் மீதும் எந்த பற்றும் இல்லாதவர் என்பதையும் அவர் உச்சகட்ட துறவி, மகாயோகி என்பதையும் உணர்த்துகிறது. இவ்வாறு சிவபெருமானின் ஒவ்வொரு அம்சமும் ஆழமான ஆன்மீக தத்துவங்களையும் அவரது பரம்பொருளின் நிலையையும் வெளிப்படுத்துகின்றன. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம like, share, subscribe and comment பண்ணுங்க.